மோசே வர தாமதமான உடனே அவங்க எல்லாம் என்ன செய்துட்டாங்க? அந்த எகிப்தினுடைய அந்த பாரம்பரியத்துக்குள்ளே போயிட்டாங்க இல்லையா? கன்றுக்குட்டியை உண்டாக்குனாங்க. ஆரோனிடத்தில் வந்து சொல்கிறாங்க, மோசே வரல, எங்களை நடத்துறது யாரு? இவ்வளோ நாள் எகிப்திலிருந்து நடத்தி கொண்டு வந்தார், இவ்வளோ நாளாக காணலை, என்ன செய்யறது? எங்களை நடத்துகிறதுக்கு ஒரு தெய்வம் வேணும் அப்படின்னு உடனே ஆரோன் என்ன செய்தார்? மோசேயின் சகோதரர் ஆரோன், உங்கள் காதணிகளெல்லாம் கொண்டு வாங்க, நகை நட்டெல்லாம் கொண்டு வந்தாங்க. அதெல்லாம் போட்டு உருக்கி அதில் ஒரு கன்றுக்குட்டியை செய்து வைத்து, ஆமை, அந்த கன்றுக்குட்டியை என்ன சொன்னாங்களாம்? இதான் எகிப்திலிருந்து எங்களை நடத்தி கொண்டு வந்த அப்படின்னு சொல்லி அதுக்கு வழிபாடு நடத்தினார்கள், அதற்கு பலி செலுத்தினார்கள். ஆண்டவர் எனவே தான் சொல்லுகிறார், ஏன் உன் ஜனங்கள் தங்களை கெடுத்து கொண்டார் இல்லையா? ஆண்டவரே தெய்வம் என்று சொல்லி புறப்பட்ட ஜனம், அவருடைய கட்டளைகளை எல்லாம் பெற்றுக்கொண்ட இந்த ஜனம் இப்பொழுது அவர்கள் என்ன செய்கிறாங்க? தங்களை ஆண்டவருக்கு விரோதமான காரியங்களை செய்து, பிரமாணத்துக்கு எதிரான காரியங்களை செய்து, மெய்க்காவலராயிருக்கிற, இரட்சகராயிருக்கிற, விடுவிக்கிற இல்லையா, பாதுகாக்கிற வனாந்தரத்தில் ஆச்சரியமாய் நடத்தி கொண்டு வந்தார். செங்கடல் அவர்களுக்கு முன்பாய் இரண்டாய் பிளந்தது, யோர்தான் பின்னிட்டு விலகினது, எரிகோ இடிந்து விழுந்தது. எத்தனையோ அற்புதங்களை இவர்கள் கண்டார்கள். ஆனால் இவங்களுக்குள்ள என்ன உண்டாயிட்டிப்போம்? ஆண்டவரை விட்டு பின்வாங்குற ஒரு இருதயம், வழுகி போகிற இருதயம் உள்ளவர்களாக இருந்தாங்களாம் இல்லையா? வழுகி போறேன்னா ஒரு ஸ்டெடி, ஒரு உறுதியான இருதயம் இல்லை. அப்பப்போ அவங்க என்ன செய்யறாங்க? வழுகி போயிடறாங்க. அப்பப்போ ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போனார்கள்.